வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஐந்தாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மதுரை கலம்பகம் என்ற இந்த நூல் மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாத கடவுள் என அழைக்கப்படக்கூடிய சிவபெருமானுடைய சிறப்புகளை பற்றி பாடக்கூடிய ஒரு நூல். அந்த வகையில் மதுரை கலம்பகத்தில் அமைந்த ஐந்தாவது பாடல் ஒன்றை இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் மாற்றொன்று இலையன் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். முதல்ல இந்த பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து கலம்பகத்தில் அந்த இரங்கல்னு சொல்லுவாங்க, அந்த பதினெட்டு உறுப்புகளில் அந்த இரங்கல் அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியில் அமைந்தது. இது என்ன அர்த்தம், அந்த பாட்டு எதனால் உருவாச்சு அப்படின்னா, தலைவனோடு சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு தலைவி, தலைவனோடு கூடி மகிழ்ச்சியாக வாழ்ந்த ஒரு தலைவி அந்த பிரிவு துயரை தாங்காமல் வருத்தப்பட்டுட்ருக்கிறா. அப்போ தலைவியை வளர்த்துருப்பாங்க இல்லையா, செவிலித்தாய், வளர்ப்பு தாய். அப்போ அந்த வளர்ப்பு தாய் அந்த தலைவியினுடைய துயரத்தை கண்டு பேசுவது போல் பாட்டு ஒன்று அமைஞ்சிருக்கு. அதாவது தலைவனோடு கூடி இன்புற்று அதுக்கப்புறம் பிரிந்த ஒரு தலைவி துன்பம் தாங்காமல் வருந்திக்கிட்டு இருக்கிறா. அந்த தலைவியினுடைய துன்பத்தை பார்க்கிறாள் அவளை வளர்த்த செவிலித்தாய். அப்போ அந்த செவிலித்தாய் அந்த நிலையை பார்த்து பாடக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. முதல்ல பாடலை பார்ப்போம், அதற்கப்புறம் அதனுடைய விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாற்றொன்று இலையென்று மருந்துக்கு அந்தோ சொக்கர் மாலை கொடார், கூற்றொன்று கூற்றொன்று அள ஒரு கோடி கெட்டேன் கொழுந்தொன்று தென்றல் காற்றொன்று இளம்பிறை கீற்றொன்று கார் கடலொன்று கண்ணீர் ஊற்றொன்று இவளுக்கு உயிர் ஒன்று இலை உண்டு உடம்பொன்றுமே. அதாவது அந்த தலைவனா இந்த இடத்துல தலைவனாக யாரை சொல்கிறாங்கன்னா சிவபெருமானை சொல்கிறாங்க. அப்போது இங்கே தலைவனோடு கூடி பிரிந்தவள் யார் அப்படின்னா ஒரு தலைவி. அந்த தலைவியினுடைய பெயர் இங்கே வந்து குறிப்பிடப்படலை. அந்த தலைவன் யாருன்னா சிவபெருமான் தான். அப்போது சிவபெருமானோட மகிழ்ச்சியாக வாழ்ந்த ஒரு தலைவி அந்த சிவபெருமானை பிரிஞ்சதுனால ரொம்ப துன்பப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த தலைவியினுடைய வளர்ப்பு தாயாகிய செவிலித்தாய் பாடுகிறார். பாருங்களேன், மாற்றொன்று இலை. இப்போ என்னுடைய மகளினுடைய நோயை தீர்க்கிறதுக்கு வேற பரிகாரமே இல்லை. இப்போ எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு பரிகாரம் உண்டு தானே, ஒரு தீர்வு உண்டு தானே, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அப்போது நோய் தீர்க்கும் மருந்தை போன்ற என் மகளின், என்னுடைய மகள் வந்து நோய் தீர்க்கக்கூடிய மருந்து போல். என்ன பெத்த தாய்க்கு குழந்தை பார்த்தாலே எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். அப்படிப்பட்ட அதே மாதிரி தான் வளர்ப்பு தாய்க்கும். அப்போது நோய் தீர்க்கக்கூடிய மருந்தை போன்ற என் மகளின் நோயை தீர்ப்பதற்கு பரிகாரம் ஒன்றும் இல்லை.
இல்லையா? எல்லாருடைய நோயும் தீர்ப்பா. அந்த மாதிரி மருந்து மாதிரி இருக்கக்கூடியவ என்னுடைய மகள். ஆனால் இப்போ அவளுக்கே என்ன ஏற்பட்டு போச்சு? நோய் ஏற்பட்டு போச்சு. எதனால்? அந்த சிவபெருமான் பிரிந்ததுனால இல்லையா? ஒரு தலைவனாக சிவபெருமான் அவனுடன் இருந்தால் இருந்தான். இப்போ அவளை பிரிஞ்சு போயிட்டா. அந்த சிவபெருமான் பிரிஞ்சு போயிட்டதுனால அந்த அந்த மகளினுடைய நோயை தீர்ப்பதற்கு பரிகாரம் ஒன்றுமில்லை. அதான் சொல்கிறாங்க, நோய் தீர்க்கும் மருந்தை போன்ற என் மகளின் நோயை தீர்ப்பதற்கு பரிகாரம் ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணுறேன்னே தெரியல, எந்த பரிகாரமுமே இல்லை. ஐயோ, சொக்கரும் தனது மாலையை கொடுத்து அருளவில்லை. அப்போ அந்த மாலையை கொடுத்துருந்தா அந்த தலைவன் நம்மளை திருமணம் பண்ணிக்குவான் அப்படிங்கிற நம்பிக்கையிலையாவது இருந்திருப்பா. அந்த தலைவி சோகம் இல்லாமல் இருந்திருப்பா. அதற்கும் வழி இல்லை. அந்த சொக்கநாதராகிய சிவபெருமான் தனது மாலையை கொடுத்து அவள் மீது கருணை காட்டவில்லை. அதுக்கு அடுத்தபடி அந்த தாய் சொல்கிறாங்க பாருங்களேன், இவளுக்கு துன்பம் செய்யும் கூற்றுவன் ஒருவன் அல்ல. இவளுக்கு துன்பத்தை தரக்கூடிய கூற்றுவன்னா யமன் அர்த்தம். ஒரு யமன் இல்லை, அது எண்ணிக்கையில் பலவாகும். நிறைய யமன் இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் யமன் தெரியுமா? யா யாரெல்லாம் அதாவது தலைவனோட கூடியிருக்கும் போது எதுதெல்லாம் இன்பம் தந்ததோ, இப்போ தலைவன் பிரிந்த போது இன்பம் தந்த எல்லாமே துன்பம் தரும். இப்போ தலைவன் கூடியிருக்கிறப்போ தென்றல் காற்று, அப்புறம் அந்த பிறை நிலா, அப்புறம் அந்த கடல், அந்த கடல் பகுதியில் போய் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து தலைவன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இப்போ தலைவனுடைய பிரிவும் போது இப்போ மென்மையாக வீசக்கூடிய தென்றல் காற்று அது ஒரு யமனாக இருக்கிறது. அதே மாதிரி இளமையான கீற்று மாதிரி, அந்த கீற்று தென்னங்கீற்று மாதிரி, கீற்று சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வானத்தில் விளங்கக்கூடிய பிறை நிலா, ஒரு கீற்று போட்ட மாதிரி அப்படி வச்சுக்கலாம். தென்னங்கீற்றுங்கிறத விட கீற்று மாதிரி, அதை அறுத்து வச்ச மாதிரி அப்படி சொன்னால் சரியாக இருக்கும். அப்போ இள இளமையான கீற்றாய் வானில் விளங்கக்கூடிய அந்த பிறை நிலா அது ஒரு யமன். அதற்கு அடுத்தபடியாக கருமை நிறமுடைய கடல் நீர். அப்போ இது எல்லாமே யமன். அப்போது இந்த தலைவிக்கு துன்பம் தரக்கூடிய யமன் ஒருத்தன் மட்டும் கிடையாது, நிறைய யமன். எதையெல்லாம் யமன்னு சொல்கிறா செவிலித்தாயின்னு பார்க்குறப்போ தென்றல் காற்று, பிறை நிலா, அப்புறம் கடல் நீர். அது மட்டும் இல்லாமல் கண்ணீர் பெருகும் ஊற்று இவருடைய கண். இவருடைய கண்கள் என்ன ஆயிடுச்சுன்னா கண்ணீர் பெருகக்கூடிய ஊற்றாக மாறிடுச்சு. ஏன்னா வந்துக்கிட்டே இருக்கு அந்த தலைவனுடைய அந்த பிரிவை நினச்சி நினச்சி அவளுடைய கண்களில் கண்ணீர் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஊற்றில் எப்படி தண்ணி எடுக்க எடுக்க குறையாம தண்ணி பொங்கிக்கிட்டே இருக்குமோ அது போல் இவளுடைய கண்களிலிருந்து அந்த கண்ணீர் மட்டும் பெருகி கொண்டே இருக்கிறது. அப்போது இவளுக்கு உயிர் என்பது இல்லை, இவ உடம்புல உயிரே இல்லை, உடல் மட்டுமே எஞ்சி இருக்கிறது. அவளுக்கு உடல் மட்டும்தான் இருக்குது, உயிர் எங்கே இருக்குது? சிவபெருமான் இடத்துல இருக்கிறது. அந்த உயிர் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா சிவபெருமான் அந்த தலைவியை சந்திக்க வேண்டும், அவளுக்கு மாலையை தர வேண்டும், இந்த தலைவியோடு கூடியிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இவளுடைய உடம்புல உயிர் தங்கும். ஆனால் இப்போது இவளுடைய உடம்புல உயிர் இல்லை, இவளுடைய உடம்புல உயிர் இல்லை. இப்போ அவ அவங்ககிட்ட மிச்சமாக இருக்கிறது இந்த உடம்பு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அந்த தாய் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதான் என் மருந்துக்கு என் நோய் தீர்க்கும் மருந்தை போன்ற என் மகளுக்கு மாற்று ஒன்று இல்லை. மாற்றுன்னா பரிகாரம் ஒன்றுமே இல்லை. அந்தோ ஐயோ சொக்கர் மாலை கொடார், இந்த சொக்கநாதர் இவளுக்கு மாலை கொடுத்து அருளவில்லை. கூற்று ஒன்றல்ல ஒரு கோடி, இவளுக்கு துன்பம் செய்யக்கூடிய யமன் ஒன்றல்ல எண்ணிக்கையில் பல, கோடினா ரொம்ப அதிகம். கெட்டேன் துயரம் கொண்டேன். கொழுந்து ஒன்று தென்றல் காற்று ஒன்று, மென்மையான தென்றல் காற்று ஒன்றும், அப்புறம் இளம்பிறை கீற்று ஒன்றும், இளமையாகிய அந்த பிறை நிலா ஒன்றும், கார்கடல் ஒன்றும், கருமையான அந்த கடல் ஒன்றும், அந்த கண்ணீர் பெருகும் ஊற்றான அந்த இவ கண்களை கொண்ட இவளுக்கு உயிர் இல்லை, உடம்பு ஒன்று மட்டும்தான் எஞ்சி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டை பாருங்க, மறுபடியும் ஒரு முறை அந்த பாடலை பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவுபடும். மாற்றொன்று இலை என் மருந்துக்கு, என்னுடைய மருந்து மாதிரி இருக்கக்கூடிய மகளுக்கு அந்த நோயை தீர்க்கிறதுக்கு பரிகாரம் ஒன்றுமே இல்லை. அந்தோ சொக்கர் மாலை கூட, ஐயோ அந்த சொக்கநாதர் சிவ சொக்கநாதராகிய சிவபெருமான் அவர் மாலை கொடுக்கவில்லையே. கூற்று ஒன்றால ஒரு கோடி, இவளுக்கு துன்பம் செய்யக்கூடிய யமன், அந்த கூற்றுவன் அப்படின்னா யமன் அர்த்தம். அதாவது அது ஏன் கூற்றுவன்னு சொல்கிறாங்கன்னா, கூற்றுவனால பிரிக்கக்கூடியவன் அர்த்தம். அதாவது உடலையும் உயிரையும் கூறுபடுத்தக்கூடியவன் அப்படின்னு சொல்லி கூற்றுவன்னு சொல்லுவாங்க யமனை. அப்போ இவளுக்கு யமன் ஒருத்தனல்ல ஒரு கோடி நிறைய. கெட்டேன் கொழுந்தொன்று தென்றல் காற்றொன்று இளம்பரை கூற்றென்று. அது என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இவளுக்கு துன்பத்தை தரக்கூடிய யமன் எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, மென்மையான தென்றல் காற்று, அதே மாதிரி அந்த பிறை நிலா, அதே மாதிரி அந்த கார் கடல், இது எல்லாமே தலைவன் கூடியிருக்க காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சி தந்ததாக இருக்கும். இப்போ தலைவன் பிரிந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த தென்றல் காற்று வீசுகிறதோ, வானத்தில் பிறை நிலா வருவதோ, அல்லது கடல் நீரை பார்ப்பதோ, இது எல்லாமே த அந்த தலைவிக்கு யமனை போல் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய கண்களிலிருந்து அந்த கண்ணீராகிய ஊற்று அப்படியே பெருகி கொண்டே வருகிறது. இப்பொழுது இவளுடைய உடல்ல உயிர் இல்லை, உடம்பு மட்டும்தான் இருக்கிறது, என்ன செய்வது அப்படின்னு சொல்லி ஒரு செவிலித்தாய் வருந்தக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் குறிப்பிடுங்க. நன்றி.